வணக்கம், நான் திருச்செங்கோட்டிலேருந்து AK ஆர்கானிக்ஸ்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வித்யா விகாஸ் காலேஜுக்கு பக்கத்தில் ரங்கசாமி அண்ணா தோட்டத்துக்கு வந்து நான் வந்து இயற்கை உரங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நேற்றுக்கு இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அறுவடை எப்படி இருந்து ரிசல்ட் எப்படி இருந்து கேட்கறதுக்காக வந்துக்கிறோம். முதல் அண்ணனை அறிமுகமாக சொல்லிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்துருக்குன்னு கேட்கலாம். ஆனால் அப்படியே உங்கள் பேர், ஊர்?
அண்ணா, நாங்கள் வந்து இங்கே திருச்செங்கோடு பக்கத்தில் தோக்காடிங்கண்ணா. தோக்காடி இங்கே கவுண்டிபாளையம் ஊருங்கண்ணா. நம்ம காட்டில் வந்து உரம் யூஸ் பண்ணியிருக்கோங்கண்ணா. அண்ணன் வந்து இந்த மாதிரி சொன்னாருங்க, இந்த மாதிரி இயற்கை உரம் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், ஈல்டு நல்லாயிருக்கும்னு. சரி, இந்த வருஷம் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு போட்டிருக்குங்கண்ணா. அது இன்றைக்கி வந்து அறுவடை ஆகிருக்குங்கண்ணா. இன்றைக்கி ரிசல்ட் எப்படின்னு பாருங்கள்.
இப்போ நம்மள வந்து என்ன ரகம் தம்பி?
நம்ம வந்து வெள்ளை தாயிலருந்துங்கண்ணா.
வெள்ளை தாய்லாந்து ரகம்.
வெள்ளை தாயிலருந்துங்கண்ணா.
இப்போ நீங்கள் அது ஃபஸ்ட் டைம் அது நம்ம அறுவடை இது நடவு பண்ணி ரிசல்ட் எடுத்துக்கிறீங்க, அறுவடை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து அறுவடை பண்ணியிருக்குங்கண்ணா.
சரி.
சரி, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்கண்ணா.
ம்
சரி, இந்த மாதிரி இப்போ சொல்லியிருந்தாங்க, எங்கள் யூடியூப்பில் பார்த்துருந்தேங்க.
ம் பார்த்தீங்க. ம்
சரி, நம்மளும் இந்த டைம் யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குங்கன்னு.
ம் ம்
சரி, அதனால் யூஸ் பண்ணி பார்த்துங்கண்ணா.
ம் இப்போ யூடியூப்பில் பார்த்து அப்பா கூப்பிட்டாங்க, வரைக்கும் நாங்கள் வந்து பேசணும்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா,
இப்போ நம்ம வந்து குச்சி நனைச்ச ஒன்றுலேருந்தே நீங்கள் யூஸ் பண்ணீங்க, ஸ்டார்டிங்லேருந்தே வந்து நனைச்ச ஒன்றுலேருந்தே யூஸ் பண்ணீங்க.
ஆமாங்கண்ணா. ஸ்டார்டிங்லேருந்தே நனைச்சி யூஸ் பண்ணுங்கண்ணா.
இப்போ நனைச்ச ஒன்றுனால அந்த வேரோட்டங்கள்லாம் வந்து இல்லைங்க. இப்போ ஒரு குச்சிக்கு அதிகப்படியாக எத்தனை கிழங்குகள் இருந்ததுங்க?
வேறு ஆமாங்கண்ணா. ஆனால் இப்போ அதிகப்படியாக வந்து 19 கிழங்கு வந்திருக்குங்கண்ணா.
19 கிழங்கு வரைக்கும் வந்திருக்கு.
19 கிழங்கு வந்திருக்குங்கண்ணா.
சரி சரி சரி. அதே மாதிரி குறைஞ்சபட்சம் எத்தனை கிழங்கு இருக்குங்க?
ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 7 கிழங்கு, 8 கிழங்கு, 8.
7 கிழங்கு வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாங்க,
சரி. இப்போ கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செடி கொஞ்சம் ஏன்னா லாஸ்ட் ஒரு 2-3 மாதம் கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறையினால செடி வளர்ச்சி கம்மியாக போச்சு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஆனால் கிழங்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்குங்க.
இருக்குங்கண்ணா.
கடைசி இன்னும் கொஞ்சம் பொட்டாசு ஒரு 2 டைம் விடணும் இல்லைங்க.
நம்ம கொஞ்சம் மழை பெய்யாதனால்.
பொட்டாசு 2 டைம் உடம்பு இல்லை, தண்ணி பற்றாக்குறையினால.
ஆமாங்க,
சரி, அது இருந்தாலும் ஒரு நல்ல ஈல்டு. இப்போ நேற்று ஒரு 3/4 ஏக்கரா பிடுங்கியிருப்பாங்க. என்ன டன்னேஜ் வந்ததுங்க?
ஆமாங்கண்ணா. அந்த நேற்று வந்து 15 டன் வந்திருக்குங்கண்ணா.
5 டன் வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா.
பாயிண்ட் எத்தனை பாயிண்ட் வந்ததுங்க?
பாயிண்ட் க்ளோஸ் ஆகிடுச்சுங்கண்ணா.
பாயிண்ட் 28 பாயிண்ட் வந்திருக்கு.
28 பாயிண்ட் வந்திருக்குங்க.
சரி. அதே மாதிரி இன்றைக்கும் இன்றைக்கி ஒரு 1-1.25 ஏக்கரா இன்றைக்கி
1
ஆமாங்கண்ணா.
பிடுங்கிருக்கிறாங்க. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தா உங்களுக்கு என்ன டன்னேஜ் அப்படிங்கிறது
ஆனால்
ஒரு 25 டன்னுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க.
தெரியும். 25 டன் இப்போ பிடுங்கி போட்டு பார்த்தா ஒரு 25 டன் வர வாய்ப்பு இருக்குன்னு இருக்கிறாங்க 1.25 ஏக்கராவில்.
ஆமாங்கண்ணா,
கண்டிப்பாக 25 டன் வரும். ஏன்னா அந்தளவுக்கு குட்டம் வந்திருக்கு, எல்லாமே குட்டம் நல்லாவே வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா,
எனக்கு அதுவும் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மண்ணினுடைய வளம் இப்போ எப்படி இருக்குங்க? அந்த ஒரு சில காட்டில் போய் பார்க்குறோம், பிடுங்கும்போது ரொம்ப தண்ணி விட்டு பிடுங்கணும்,
ஆமாங்கண்ணா. இதில் வந்து அவங்க பிடுங்கும்போது வந்து தண்ணி கம்மியாக விட்டாலும் பிடுங்குறதுக்கு நல்லா வருதுங்க.
நல்லா வருது. மண் பொது பொதுப்பு நல்லா இருக்குது சொல்கிறாங்க.
நல்லா பொது பொதுன்னு இருக்குன்னு சொல்கிறாங்கண்ணா. ம், ஈஸியாக
பிடுங்குறது ஈஸியாக பிடுங்குறது.
ஆனால் அவங்க தண்ணி செலவு கொஞ்சம் கம்மியாகுன்னு வச்சாங்களே,
இருக்குங்க.
தண்ணி செலவும் கம்மி
அதாவது கொஞ்சம் புது இருக்கிறனால டக்குன்னு வந்துடுதுங்க.
வந்துடுது. அதே மாதிரிங்கன்னா நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் வந்து நாங்கள் என்னென்னா முதல் கெமிக்கல்லேருந்து நம்ம ஆர்கானிக் மாறும்போது 20% ஈல்டு சேர்த்து எடுத்துறோம்னு சொன்னோம். நீங்கள் இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷம், இந்த வருஷம் நீங்கள் என்ன ஈல்டு வருதோ அதுலேருந்து நம்ம அடுத்த வருஷம் ஒரு 20% ஈல்டு நம்ம என்ன பண்ணணும் சேர்த்து எடுக்க முடியும். மண்ணினுடைய வளம் வருஷம் வருஷம் உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி நம்ம குச்சி நடவு செய்கிறதுலேருந்து நம்மளுடைய மருந்துகள் நனைச்சி நீங்கள் நடும்போது வேரோட்டங்கள் சுற்றி நல்லா போகும்.
சரி, சரி. ம்,
ம்.
அதே மாதிரி வந்து கிழங்கு நல்லா ஈல்டு மகசூல் நல்லா வரும். அதேமாதிரி ஒவ்வொரு வருஷம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது மண்ணினுடைய தரம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும். வருஷம் வருஷம் வந்து மண்ணினுடைய நுண்ணுயிர் அதிகப்படும் போது அதிகப்படியான மகசூல் நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.
கேட்டிருக்காங்கண்ணா.
நீங்கள் வாங்க.
சரிங்கண்ணா, நன்றி வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. Okay, thank you.